ஒரு வருங்கால திட்டமும் இல்லாத ஜனநாயக ரீதியான ஆட்சி இல்லாத ஒரு நாடு எந்த திசையில போகும் அப்படிங்கிறதுக்கு பாகிஸ்தான் ஒரு மிக முக்கியமான நல்ல உதாரணமா இருக்கு நல்ல உதாரணம் சொல்றதுக்கான காரணம் அங்க உள்ளுக்குள்ள போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் நாம நம்மளுடைய காணொலிகள தொடர்ச்சியாகவே பாகிஸ்தானுடைய இந்த இன்டர்னல் அஃபேர்ஸ் சம்பந்தமா நிறைய பதிவுகளை வந்து வெளியிட்டுக்கிட்டு வரும் மிக குறிப்பா பலுஜிஸ்தான் கைபர் பக்துங்குவா சிந்து உள்ளிட்ட மாகாணங்கள்ல நடக்கக்கூடிய போராட்டங்கள் அந்த போராட்டத்துடைய பின்னணி அந்த பாகிஸ்தான் ராணுவத்திற்கும் அங்க உள்ள இருக்கக்கூடிய போராளிகள் குழுக்கும் இடையிலான அந்த சண்டை அந்த மோதலை வந்து மிக வெளிப்படையா தொடர்ச்சியா வந்து நம்ம வந்து செய்திகளா வெளியிட்டு இருக்கோம் இதுல பார்க்கும் போது சில வியூவர்ஸ்க்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் வருது இது வந்து ரிப்பீட் ஆன நியூஸா இருக்கு இது ஏற்கனவே வெளியே வந்த நியூஸா ஏற்கனவே சொன்ன நியூஸா இருக்கு அப்படின்ட்டு அந்த மாதிரி கிடையாது பலுஜிஸ்தான் அப்படிங்கிற அந்த மாகாணத்துல தனிநாடு கேட்டு நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த போராட்டம் நாளுக்கு நாள் மிக தீவிரமாக போய் கொண்டிருக்கு நம்ம ஏற்கனவே பல காணொலிகள் சொன்ன மாதிரி தினம் தினம் ஆட்சி எரிந்து கொண்டிருக்கிறது பலுஜிஸ்தான் ஆனா தினம் தினம் நடக்கக்கூடிய தாக்குதல்ல நாம வந்து எல்லாத்தையும் செய்தியா வெளியிடுறது இல்ல அந்த செய்திகளை சேகரித்து அதை ஒரு தொகுப்பாக மாத்தி அதுக்கப்புறம் அதுல நடக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களை தான் நம்ம செய்தியா வந்து ஹைலைட் பண்ணிட்டு இருக்கோம் அதன்படி பார்த்தோம் அப்படின்னா நேற்று மிக முக்கியமான ஒரு தாக்குதலை இந்த பலுஜிஸ்தான் போராளிகள் குழு பாகிஸ்தானுடைய ராணுவத்தை நோக்கி நடத்தி இருக்கிறாங்க இதுல மிக குறிப்பாக பலுஜிஸ்தான் மாகாணத்துல இருக்கக்கூடிய சிவிலியன் ஏரியாஸ் ஒரு பக்கம் இருக்கட்டும் இன்னொரு பக்கம் இந்த கெமிக்கல்ஸ் வந்து அவங்க செய்யக்கூடிய மைனிங்ஸ் அதுக்கப்புறம் சைனீஸ் ப்ராஜெக்ட் நடைபெறக்கூடிய இடங்கள் இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு இதுக்கு தான் இவங்க என்ன பண்ணிருக்காங்க சோராப் அப்படிங்கிற பகுதியில பாகிஸ்தானுடைய ராணுவம் ஒரு முகாம் இட்டு இருக்கு அந்த முகாமின் மீது பலோஜ் போராளிகள் குழுக்கள் அங்க வந்து தாக்குதலை நடத்தியிருக்கிறாங்க இந்த தாக்குதல்ல பாகிஸ்தான் ராணுவத்தை சேர்ந்த பதினெட்டு வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இதுதான் மிக முக்கியமான ஒரு செய்தி ஆனால் இந்த செய்தி இது வரைக்கும் பாகிஸ்தான் இருக்கக்கூடிய உள்ளூர் ஊடகங்களில் கூட பெரிய அளவுக்கு வந்து ஹைலைட் ஆகலை அதே மாதிரி சர்வதேச ஊடகங்கள் வழக்கம் போல வழக்கம் போல திட்டமிட்டு இதில் வந்து அமைதியாக இருக்கிறாங்க ஷேக் ஹசீனா வந்து கடத்தப்பட்டது சம்பந்தமா டாக்குமெண்ட்ரி வெளியிட்டு இருக்கக்கூடிய பிபிசி என்னைக்காவது ஒரு நாள் இந்த பலுஜிஸ்தான் சம்பந்தமாக அதுவும் குறிப்பா இப்ப ரீசெண்டா நடக்கக்கூடிய விஷயங்கள் சொன்ன சம்பந்தமாக எங்கயாவது ரிப்போர்ட் பண்ணிருக்காங்களா அப்படின்னா கிடையாது அதே மாதிரி அல் ஜசீரான்னு சொல்லிட்டு ஊடகம் இருக்கு அதுக்கு இந்தியால இருந்து வர நிறைய பேர் வந்து ஃப்ரீலான்ஸா அங்க வந்து ஜேர்னலிஸ்டா அங்க வந்து ஹயர் பண்ணி அவங்க வந்து இப்ப இன்டர்வியூஸ் எடுத்துட்டு இருக்காங்க இது சம்பந்தமான செய்திகளை அவங்களாவது ஹைலைட் பண்றாங்களா இல்லவே இல்ல சோ சர்வதேச ஊடகங்கள் மிக குறிப்பாக ஒரு திட்டமிட்ட ஒரு கள்ள மௌனத்தை இந்த பலுஜிஸ்தான் விவகாரம் வந்து கடைபிடிச்சிருக்கக்கூடிய இந்த தான் பல்கிஸ்தான் உள்ள நடக்கக்கூடிய போராட்டங்களை தினம் தினம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இந்த சோராப் அப்படிங்கிற அந்த பகுதியில பாகிஸ்தானுடைய ஆர்மி கேம்ப் இருக்கு அந்த ஆர்மி கேம்ப முற்றுகையிட்டு இந்த பலோச் குழுக்கள் வந்து தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க இந்த தாக்குதல் நடத்துறாங்க அப்படிங்கறதுனாலே வந்து இது வந்து ஒரு விமானப்படை தாக்குதலோ அந்த மாதிரி தாக்குதல் தான் அவர்களிடமும் ஆயுதங்கள் இருக்கிறது அவர்களிடம் அமெரிக்கா ஆயுதங்கள் இருக்கு அவங்க ரஷ்யா ஆயுதங்கள் இருக்கு இது எல்லாமே அவங்க வச்சுக்கிட்டு அவங்க வந்து தாக்குதல் வந்து நடத்தியிருக்கிறாங்க இந்த தாக்குதல்ல பதினெட்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது இப்ப வந்துட்டு இருக்கக்கூடிய செய்தி அது செய்தி மட்டும் கிடையாது ஃபுட்டேஜே வெளியே வந்துச்சு அந்த ஃபுட்டேஜ் வந்து இந்த யூடியூப்ல இந்த காப்பி இந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறதால அதை நம்மளால போட முடியாது இருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட்ஸ் ஆட் பண்ண முடியுமா அப்படின்னு ஆட் பண்ண முடியும் அதை நம்ம ஆட் பண்ணுவோம் ஸோ தொடர்ச்சியாக இந்த அசிம் முனிர் தலைமையிலான இந்த அரசாங்கம் ராணுவ ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரமா அங்க ஒரு பெரிய ஒரு பஸ் ஒரு விவாதம் வந்து தொடர்ச்சியாக வந்து நிகழ்ந்து கொண்டே இருந்தது அதன் விளைவாக இப்போ எங்க வந்து நின்று இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம் இந்த பலுஜிஸ்தானுடைய இந்த போராட்டத்திற்கு மிக முக்கியமான ஒரு முகமாக இருந்தவர் அந்த பெண் போராளி மாரங் பலுச் அவர் தொடர்பாக நாம வந்து அவர் யார் அவருடைய பின்னணி என்ன அவர் தந்த

பற்ற அந்த மாரங் பலூச் அப்படிங்கிற அந்த பெண் போராளி செய்த தவறு என்ன அப்படின்னா பலூஜிஸ்தான்ல இருந்து இஸ்லாமாபாத் வரைக்கும் மிக நீண்ட ஒரு நடைபயணத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னு அவங்க இருந்தாங்க அதற்கு பலூஜோடைய அந்த மக்களும் வந்து ஆதரவு இருந்தது பலூச்சிஸ்தான்ல நடக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு எதிரான வன்முறை குழந்தைகளுக்கு எதிராக வன்முறை கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் காணாம போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவங்க வெளிப்படையா வச்சிருக்கிறாங்க அந்த பத்தாயிரம் பேர் எங்க போனாங்க என்ன ஆனாங்க இப்போ அவங்க எங்க இருக்காங்க உயிரோட இருக்காங்களா உள்ளிட்ட எந்த தகவலுமே தெரியல இது எல்லாத்துக்குமே பாகிஸ்தானுடைய இஸ்லாமாபாத் தான் காரணம் இதை சர்வதேச சமூகம் தட்டி கேட்க வேண்டும் அப்படின்னு அந்த மாரங் பலூச் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கான விஷயங்களை தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருந்தாங்க அவங்கள இப்ப கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்க மார்ச் இருந்து எப்பில இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோடைய மார்ச் மாதத்திலிருந்து அந்த மாரங் பலூஜ் அப்படிங்கிற அந்த பெண் போராளி பாகிஸ்தானோட இந்த சிறையில் இருக்கிறாங்க அங்க இருக்க ஒரு நீதிமன்ற கட்டமைப்புல இருந்து அங்க இருக்கக்கூடிய சட்ட கட்டமைப்புல இருந்து எல்லாமே இந்த மாரங் பலூஜுக்கு எதிராக இருக்கிறது சோ இப்போ மீண்டும் வந்து ஒரு பத்து நாள் வந்து இந்த காவல் நீட்டிப்பு அப்படிங்கிறது நடந்திருக்கு இது ஒரு நாட்டின் ஒட்டுமொத்தமான ஒரு சிஸ்டம் சேர்ந்து ஒரு மாகாணத்தை வந்து எந்த அளவுக்கு அழுத்துறாங்க அப்படிங்கிறது மிக பட்ட வர்த்தனமா தெரியுது குறிப்பா உள்ளூர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்தவித வாழ்வாதாரத்தையும் செஞ்சு கொடுக்காம ஈரான்ல இருந்து வந்து ஆயில கொள்ளடிக்கலாம் அப்படின்னு திறந்து விட்டதுல இருந்து இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் வரை இது எல்லாமே இதுதான் உணர்த்துது இது எல்லாமே போற பாயிண்ட் அப்படிங்கிறது ஒண்ணுதான் அது தனி பலுஜிஸ்தான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நோக்கி தான் இது மிக தீவிரமாக நகர்ந்து நகர்ந்து கொண்டிருக்கிறது அதற்கு ஒரு முன்னோட்டமாகத்தான் நேற்று நடைபெற்ற தாக்குதல்ல பாகிஸ்தானுடைய சேர்ந்த பதினெட்டு வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கறத பாக்குறோம் எவ்வளவு நாள் சிறையில இருக்க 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 அவர்களுக்கு எதிரான அந்த சிறை அடக்குமுறை அப்படிங்கிறது தொடர் பட்சத்துல பலூஜ் போராளிகளுடைய அந்த போராட்டமும் வந்து தொடர்ச்சியா வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து தெளிவா பார்க்க முடியுது இதில் நம்ம இப்போ இந்திய ராணுவம் தொடர்பான ஒரு சில அப்டேட்ஸோட காணொலியை முடிக்கலாம் மிக குறிப்பாக நம்மளுடைய கடற்படையை வந்து நீர்மூழ்கி கப்பலை வந்து உருவாக்குவது அதுக்கப்புறம் நீர்மூழ்கி கப்பல் கொண்டு வரதுக்கான அந்த தீவிர முனைப்பில் வந்து இருக்கிறாங்க அதோட ஒரு படியாக வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய் நம்மளுடைய ஒரு டீல் அப்படிங்கிறது இந்த டீல் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் அது ஃபைனலைஸ் ஆயிருக்கு இந்த அந்த ஃபுல் டீலோடைய அப்படிங்கிறது நமக்கு வந்து மார்ச் மாதத்துல தெரிய வரும் மிக குறிப்பாக அந்த கான்ட்ராக்டில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா பிஎஃப் பி செவன் ஃபைவ் ஒன் சப்மரைன்ஸ் இது வந்து ஆறு சப்மரைன்களை வந்து உருவாக்குவதற்கான திட்டம் தான் இது இது நம்மளுடைய இந்த கடற்படையில் மேலும் வலிமை சேர்ப்பதற்காக மிக குறிப்பாக வரும் நாட்களில் நம்மளுடைய கடற்படை சார்ந்த நிறைய விஷயங்களை இந்தியா முன்னெடுக்க இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு முன்னோட்டமாக இது வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம ரொம்ப தெளிவா பார்க்க முடியும் இதில் இன்னொரு விஷயம் பாருங்க ஆப்ரேஷன் சிந்து டைம்லேயே இந்த ரஃபேலை வந்து பாகிஸ்தான் ராணுவம் அடிச்சுட்டாங்க இந்தியாவுடைய விமானிகளை வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக இந்த பொய் செய்திகளை வந்து சர்வதேச ஊடகங்கள் பரப்பிட்டே இருந்தாங்க குறிப்பாக அது ஜசீரா மிக முக்கியமான ஒரு செய்தி ஊடகம் அது நம்ம ஏற்கனவே பல காணொலிகளும் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம் இப்ப பாருங்க ஒரு நான்கு சைனாவுடைய ஏஜென்ட்ஸ் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க எது சம்பந்தமா அப்படின்னா இந்த ரஃபேல் தொடர்பான தகவல்களை பொய்யாக வந்து சித்தரித்தது அதே மாதிரி அது தொடர்பான மிக முக்கியமான டீட்டெயில்ஸை வந்து கசிய விட்டது அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு வழக்கின் கீழே இந்த நான்கு பேரை கைது செய்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம் ஸோ அப்படின்னா ஆன்டி ரஃபேல் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பிரச்சாரம் வந்து கட்டமைக்கப்படுறதுக்கு மைய புள்ளியாக இருந்த ஒரு நாடு சைனா ஏன் சைனா இருந்தது அப்படின்னா ரஃபேல் அப்படிங்கிற அந்த பிரெஞ்சு குறிப்பா அந்த ஏவியேஷன் நிறுவனத்துடைய ஒரு வெளியீட்டாக இருக்கக்கூடிய இந்த ரஃபேல் தொடர்பாக நம்ம வந்து இந்த தவறான செய்திகளை கசிய விட்டோம் அப்படின்னா அது நமக்கு இந்த ஆயுத சந்தையில மிக முக்கியமான ஒரு வலுவாக இருக்கும் அதே மாதிரி இந்தியா வந்து பெரிய எஃபெக்டிவா அவங்களுடைய இந்த ஏர்ஃபோர்ஸ் இருக்கு அப்படிங்கிற அந்த பிம்பத்தையும் உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சைனர்கள் குறிப்பாக சைனா அரசாங்கம் அந்த பீஜிங் அரசாங்கம் செய்த சதி தற்போது அம்பலமாயிருக்கு அந்த நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அவர்களும் மேற்கொண்டு விசாரணை நகரும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம் இதில் நம்ம வந்து அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா எப்படி நம்ம கடற்படை பண்ணுறோமோ அதே மாதிரி ட்ரோன் டெக்னாலஜிலையும் நம்மளுடைய அந்த கவனம் அப்படிங்கிறது மிக தீவிரமாக இருக்குது ஏற்கனவே டிஆர்டிஓ ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் நிறைய நிறுவனங்கள் இந்த ட்ரோன் தொழில்நுட்பத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான விஷயங்களை என்னென்ன இருக்கோ அந்த ஸ்மால் ஸ்கேல் அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் கூட வந்து டீல வந்து சைன் பண்றது உள்ளிட்ட விஷயங்களை வந்து நகர்ந்துட்டு இருக்கிறாங்க இப்ப அதுல வந்து மிக முக்கியமான ஒரு நகர்வாக கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி மதிப்பில் நாம வந்து எண்பத்தி ஏழு மீடியம் ஆல்டிடியூட் லாங் இன்டூரன்ஸ் அதாவது மேல் அப்படின்னு சொல்றாங்க அந்த மேல் ட்ரோன்ஸை வந்து நாம வந்து தயார் செய்வதற்கான அந்த டீல் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் சீல் ஆயிருக்கு இந்த வகை ட்ரோன்ஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட தேர்ட்டி ஹவர்ஸ் இதோட இன்டூரன்ஸ் லிமிட் அதுக்கப்புறம் முப்பத்தைந்தாயிரம் அடி இதோடைய ஆல்டிடியூட் அதாவது எவ்வளவு உயரம் பறக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பத்தி அடி மேல பறக்கக்கூடிய இந்த ட்ரோன் சிஸ்டத்தை வந்து நாம உருவாக்க இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் தெரியுது ஸோ கடற்படையாக இருந்தாலும் சரி பியூச்சர் வார்ஃபேர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ட்ரோன் டெக்னாலஜி அதுலயும் வந்து அடுத்த கட்டத்தை என்னென்ன செய்யணும் அப்படிங்கறத நோக்கியும் நம்மளுடைய இந்திய அரசாங்கம் மிக தீவிரமா ஒரு பக்கம் நகர்ந்துகிட்டு இருக்கிறாங்க இந்த பதிவோட இறுதியா பலுஜிஸ்தான் தொடர்பாக தொடர்ச்சியான செய்திகளை வெளியிட்டு இருக்கிறோம் இன்னும் பல செய்திகள் வந்து வந்திருக்கு அதையும் வந்து வெரிஃபை பண்றதுக்கான விஷயத்தில் நம்ம டீம் பண்ணிட்டு இருக்கிறாங்க சோ இன்னும் பல்வேறு தகவல்கள் வர இருக்கு இன்னொரு காணொலியில் சந்திப்போம் அதற்கு நன்றி வணக்கம்